Today headlines.
Thaiyiddy போராட்டத்துக்கு ஆதரவாக களமிறங்கிய யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள், குவிக்கப்பட்டுள்ள போலீசார். ஹரிணி அமரசூரிய பதவி விலக வேண்டும், நாமல் கோரிக்கை. உலகம் அழியப்போவதாக கூறிய போலி தீர்க்கதரிசிக்கு நேர்ந்த பரிதாபம். கிணற்றில் இருந்து கணவன் மனைவியின் சடலம் மீட்பு. யூடியூபர் ஒருவருக்கு எதிராக அதிரடி நடவடிக்கை, ஒரு பில்லியன் கோரிய அமைச்சர் நலிந்த. கொழும்பு மாநகர சபையை கலக்கிய பெண். ஒந்தாச்சி மடம் கடற்கரையில் கரையொதுங்கிய மர்ம பொருள். இந்திய அத்துமீறிய கடற்றொழிலாளர்கள் கைது. சுவிஸ் தீ விபத்து தொடர்பில் இலங்கை இரங்கல். தொடர்வது விரிவான செய்திகள். தையிட்டி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். இதனை அடுத்து போலீசார் பெருமளவில் பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டு குவிக்கப்பட்டுள்ளனர். தையிட்டி விகாரையில் இன்றைய தினம் சனிக்கிழமை பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றினை நிறுவும் நோக்குடன் சீகிரியாவிலிருந்து புத்தர் சிலை ஒன்று கொண்டு வர முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக தகவல் வெளியாக இருந்தது. இந்த நிலையில் சீகிரியா பகுதியிலிருந்து புத்தர் சிலையுடன் வந்த பௌத்த பிக்கு தலைமையிலான குழுவினரை காங்கேசன்துறை போலீசார் போலீஸ் நிலையம் அழைத்துச் சென்று வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் அவர்களை தையிட்டி செல்ல விடாது பேருந்தில் திருப்பி அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தையிட்டியில் இடம்பெற்ற சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் கலந்து கொள்ள செல்பவர்களின் விவரங்களை பதிவு செய்து போலீசார் அச்சுறுத்தும் வகையில் செயல்பட்டுள்ளனர். வவுனியா கனகராயன் குளம் பெரியகுளம் பகுதியில் கிணற்றிலிருந்து இளம் கணவன் மற்றும் மனைவியின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக கனகராயன் குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் குறித்த கணவன் மனைவி ஆகிய இருவரும் வீட்டில் இருந்துள்ளனர். இருவருக்கும் குடும்ப தகராறு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை அடுத்து இருவரும் கிணற்றில் விழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் நீரில் மூழ்கி இருவரும் உயிரிழந்துள்ளனர். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த கிருசாந்தன் வயது இருபத்தி ரெண்டு, நிஷாந்தினி வயது பத்தொன்பது ஆகிய இளம் தம்பதியே சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக கனகராயன் குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
உலகம் முழுவதும் பாரிய பெருவெள்ளம் ஏற்பட்டு அழிந்துவிடும் என சமூக வலைத்தளங்களில் மக்கள் மத்தியில் தேவையற்ற அச்சத்தை பரப்பிய எவன்ஸ் அஷூன் என்ற நபர் கானாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் இணையதளங்களில் ஈபோ நோவா என்ற பெயரில் தன்னை ஒரு தீர்க்கதரிசியாக காட்டி வந்துள்ளார். கடந்த நத்தார் பண்டிகைக்கு முன்னதாக உலகம் முழுவதும் பெரும் புயலும் வெள்ளமும் ஏற்படும், உலகம் அழியப்போவதாக எவன்ஸ் வீடியோக்களை வெளியிட்டிருந்தார். எனினும் அவர் சொன்னது போல எதுவும் நடக்காத நிலையில் கடவுள் அந்த அழிவை தள்ளி வைத்துள்ளார் என கூறி அடுத்த வீடியோவை பதிவிட்டார். இவருக்கு எந்த விதமான மத பின்னணியோ அல்லது தேவாலயமோ கிடையாது என்றும் இவர் மதினா பகுதியில் உள்ள ஒரு தனியார் பாடசாலையில் பாதுகாப்பு உத்தியோகத்தராக பணிபுரிந்தவர் எனவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவரது கருத்துக்களை நம்பி வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் மக்கள் கானாவுக்கு வந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொண்டோனா பகுதியில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்து சம்பவம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் இரங்கல் வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் சுமார் நாற்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் நூற்றுக்கும் அதிகமானவர்கள் படுகாயமடைந்துள்ளதாக அறிந்து ஆழ்ந்த வருத்தம் அடைந்துள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித்த ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கை அரசு மற்றும் மக்களின் சார்பில் தங்களின் உறவினர்களை இழந்த குடும்பங்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என ஹேரத் தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த கடினமான தருணத்தில் சுவிட்சர்லாந்து அரசுக்கு அந்நாட்டு மக்களுக்கும் இலங்கையின் முழுமையான ஆதரவு தொடர்ந்தும் இருப்பதாகவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித்த ஹேரத் வலியுறுத்தியுள்ளார். யூடியூபர் ஒருவர் மீது சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜேதிச ஒரு பில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி வழக்கு தொடர்ந்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய மருந்து இறக்குமதி தொடர்பாக தனது நட்பேருக்கு சேதம் விளைவிக்கும் வகையில் தவறான தகவல்களை பரப்பியதாக கூறி இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பொய்யான மற்றும் அவதூறான தகவல்களை பரப்புவதன் மூலம் பொதுமக்களிடையே தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்திய செயல் தொடர்பாக டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அமைச்சரின் சட்டத்தரணி மூலம் இந்த சட்ட நடவடிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த யூடியூபர் தனது யூடியூப் சேனலில் உயிர்களை பறித்த இந்திய மருந்தின் மறைக்கப்பட்ட கதை, மேயர் பால்தாசரின் உறவினர் மற்றும் அமைச்சர் நலிந்தவின் மறைப்பு என்ற தலைப்பில் வெளியிட்ட காணொலியில் அமைச்சருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்தியாவில் தயாரிக்கப்படும் ஒண்டான்செட்ரான் தடுப்பூசி உட்பட பத்து மருந்துகள் குறித்து ஏற்கனவே முறையான விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அதன் பயன்பாட்டினால் ஏற்படும் சிக்கல்கள் குறித்து அறிக்கைகள் காரணமாகவே தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையம் மருந்தை நிறுத்தி வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அமைச்சரின் சட்டத்தரணி சுட்டிக்காட்டியுள்ளார்.
தரம் ஆறு மாணவர்களுக்கான ஆங்கில பாட புத்தகத்தில் காணப்பட்ட தவறுகள் தொடர்பில் அமைச்சு அதிகாரி ஒருவர் பதவி விலகுவதை விட பிரதமர் ஹரிணி அமரசூரியவே பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பாடப்புத்தக விவகாரம் தொடர்பாக கல்வி அமைச்சின் செயலாளர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளமை தொடர்பில் நாமல் ராஜபக்ச கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் அமைச்சுக்கு வெளியே உள்ள ஒருவரால் இந்த புத்தகத்தை அச்சிட முடியாது என்றும் அமைச்சுக்குள்ளேயேதான் இது அச்சிடப்பட்டிருக்க வேண்டும் என்று கூறி முறைப்பாடு செய்வது வேடிக்கையானது என அவர் கூறியுள்ளார். அமைச்சின் செயலாளரை யாரும் ஏமாற்ற முடியாது என்றும் ஒரு தனிநபர் ஒரு பாடப்பரப்பு தொடர்பாக தன்னிச்சையான முடிவுகளை எடுக்க முடியாது என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேசத்துக்குட்பட்ட ஒந்தாச்சிமடம் கடற்கரையில் இந்திய தேசிய கொடி பொறிக்கப்பட்ட மர்ம பொருள் ஒன்று இன்று காலை கரையொதுங்கியுள்ளது. இந்திய தேசிய கொடியுடன் கரையொதுங்கிய மர்ம பொருள் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் திருகோணமலையிலும் கரையொதுங்கியுள்ளது. இந்திய தேசிய கொடியுடன் கரையொதுங்கிய மர்ம பொருள் விண்கலம் ஒன்றின் பாகமாக இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஒந்தாச்சி மடம் கடற்கரையில் கரையொதுங்கிய இப்பொருளை மக்கள் பார்வையிட்டு வருகின்றனர். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டுக்காக பதினோரு இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். எல்லை தாண்டி கடற்றொழிலில் ஈடுபட்டதாக கூறி இலங்கை கடற்படை நேற்று குறித்த கைது நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. காரைநகர் கடற்பரப்பில் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றத்துக்காக இலங்கை கடற்படை படகுடன் பதினோரு கடற்றொழிலாளர்களை கைது செய்துள்ளது. இதன்போது கைப்பற்றப்பட்ட படகையும் கடற்றொழிலாளர்களையும் கடற்படை விசாரணைகளின் பின்னர் நீரியல் வளத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். எனது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சிலர் மனசாட்சிக்கு இணங்க செயற்பட்டார்கள். பெண் உறுப்பினர் தனது தொகுதி மக்களுக்காகவே செயற்பட்டு இந்த தீர்மானத்தை மேற்கொண்டிருந்தார். அவர் எடுத்த தீர்மானத்தை நான் வரவேற்கிறேன் என கொழும்பு மாநகர சபை மேயர் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் வெற்றி கொள்ளப்பட்டமை தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.